Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்பட்டு இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக தினம் தினம் ஒவ்வொரு புதிய கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே உங்களுக்காக ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். 1 சாமுவேலின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் ஒரு பகுதி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சவுல் அனுதினமும் அவனை தேடியும் தேவன் அவனை அவன் கையில் ஒப்புக் கொடுக்கவில்லை. தாவீது வனாந்தரத்தில் உள்ள அரண்மனான ஸ்தலங்களிலே தங்கி சீப் என்னும் வனாந்தரத்தில் இருக்க ஒரு மலை மேலே தரித்திருந்தான். சவுல் அனுதினமும் அவனை தேடியும் தேவன் அவனை அவன் கையில் ஒப்புக் கொடுக்கவில்லை என்று சொல்லி ஒரு வார்த்தை பார்க்கிறோம். இங்கே தாவீது ஒரு அரசன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஆனால் இன்னும் ராஜ்யபாரம் அவனுக்கு கிடைக்கல. ஏற்கனவே ஒரு அரசன் இருக்கிறான், சவுல். சவுல் தள்ளப்பட்ட ஒரு அரசன். ஆனாலும் அவன் எங்க இருக்கிறான்? அரியணையில் இருக்கிறான். இப்பொழுது இந்த தாவீதை எப்படியாவது சாவடிக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு காடுகள் மலைகள் எல்லாம் சுற்றி திரிகிறான். இவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். இங்கே ஒரு இடம் வருகிறது. சவுல் அனுதினமும் அவனை தேடுகிறான். தேடியும் தேவன் அவனை அவன் கையில் ஒப்புக் கொடுக்கவில்லைங்கிற ஒரு வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை. அனுதினமும் தேடிக்கொண்டிருக்கிறான். சும்மா தேடலை, ஒரு பெரிய படையோட போறான். எப்படி ஆயிரும் இந்த சாமுவேலை நான் போட்டு, சாமுவேல் நன்மை தான் செய்யறான். பாருங்க, சில சமயம் அந்த சவுலுக்கு பிரச்சனை வந்துடும். அப்படியே ஒரு பிசாசு பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கும்போது இவன் தான் போய் என்ன செய்வான், அவன் தன்னுடைய தம்புரு எடுத்து வாசித்து அதை என்ன செய்வான்னா அந்த பிசாசுலேருந்து விடுதலை கொடுப்பான். அந்த நாட்கள் அது வாசிக்கும் போது சரியாக போயிடும், மறுபடியும் வந்துடும். இப்படி அடிக்கடி செய்வான். இந்த நன்மை செய்கிற இந்த தாவீதுக்கு விரோதமாக தான் இந்த சவுல் எழும்பி நிற்கிறான். எப்படியாவது அவனை சாகடிக்க வேண்டும் என்று சொல்லி பாருங்க, அவனை அனுதினம் தேடுகிறான். அனுதினமும் தேடி காடு காடு அலைந்து கொண்டிருக்கும் பொழுது பாருங்க, தேவன் அவனை அவன் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா எப்படியா ஒரு இடத்துல அவங்க சுத்தி வளைச்சு பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது ஒரு நியூஸ் வந்துருது. என்ன நியூஸ்? அந்த நாட்டுக்கு, நம்ம நாட்டை பெலிஸ்தீர்கள் சூழ்ந்து கொண்டார்கள், பெலிஸ்தீர் படையெடுத்து வர்றாங்கன்னு சொல்லி நியூஸ் வந்து நம்ம அவன் ஓடி போயிடலாம். எப்படி ஆகிலும் இந்த தாவீதை கர்த்தர் பாதுகாத்து பாதுகாத்து கொண்டே வருகிறார். அவன் கையில ஒப்பு கொடுக்கவில்லை. இந்த நாளில் அருமையானவர்களே, சவுல் என்பவன் பாருங்க, ஒரு கீழ்ப்படியாத ஒரு ராஜா, கீழ்ப்படிகிற ஒரு ராஜாவை துரத்தி கொண்டிருக்கிறான். கர்த்தருக்கு பிரியமான ஒரு ராஜாவை துரத்தி கொண்டு, ஆனா கர்த்தர் விடல. கொஞ்ச நாள் இரு, நீ என்ன செய், இவன் ராஜ்யபாரம் ஏற்க கொஞ்ச நாள் இருக்குது, அது வரையிலும் இவன் உயிர் போயிடக்கூடாது. ஆனா ஆண்டவர் பாதுகாக்க. சவுல் அனுதினமும் அவனை தேடி அவனை தேவன் பாருங்க, அவனை அவன் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. அந்த சவுல் கையில இருந்து தப்பித்து கொண்டே இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் தப்பித்து கொண்டே இருக்கிறான். அனுதினமும் தப்பித்து கொண்டே. இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதில் நாம் என்ன கற்றுக்கொள்ளும்? இன்றைக்கும் சவுலை போல ஒரு படைகள் வருகிறது. சவுலை போல பிசாசின் படைகள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி வரும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறாராம்? அவனுடைய கையில ஒப்பு கொடுக்காம நம்ம அனுதினமும் அனுதினமும் என்ன செய்கிறாராம்? அவனை பாதுகாத்து கொண்டு வருகிறார். அனுதினமும் அனுதினமும் அவனை தேடி வர்றான். அனுதினமும் கர்த்தர் அவனை பாதுகாக்கிறார். இந்த நாட்கள் அருமையான இன்றைக்கு அதே போலதான் இன்றைக்கு கர்த்தர் நம்மை அனுதினமும் பாதுகாக்கிறார். இந்த கால வேளையிலே ஆண்டவர் உங்களை பாதுகாக்க விரும்ப, உங்களுக்கு விரோதமா சத்துருக்கள் தேடி வந்து கொண்டிருக்கிறார். எப்படி ஆயிலும் இவனை போட்டு தள்ளணும், எப்படி ஆயிலும் இவனை இழுத்து விட வேண்டும், எப்படி ஆயிலும் அவனை சறுக்கி கீழே கொண்டு வரணும், அவனுடைய எல்லா காரியத்தையும் எடுத்து நினைக்கும் பொழுது கர்த்தர் அவனை அனுதினம் பாருங்க வரும்போது தேவன் கையில ஒப்பு கொடுக்காது. தேவன் அவனுடைய கையில ஒப்பு கொடுக்க, கையில கிடைச்சான்னா அவ்வளவுதான், பிசாசின் கையில மாட்டினா அவ்வளவுதான். ஆனா கர்த்தர் பாதுகாத்து பாதுகாத்து அனுதினம் பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிறார் என்பதை இந்த வசனத்தை அறிந்து கொள்வோம். இன்றைக்கு உங்களையும் அப்படித்தான். உங்களுக்கு விரோதமாய் பிசாசு எழும்பி எப்படியாவது உங்க பிசினஸை உடைச்சிடணும், எப்படியாவது குடும்பத்தை உடைச்சிடணும், எப்படியாவது உங்க வாழ்க்கையில பிரச்சனையை கொண்டு வரணும், உங்களை வாழ்க்கையில பயங்கர ப்ராப்ளத்தை கொண்டு வந்து உங்களை சோர்வடைய செய்ய வேண்டும், எப்படியாவது கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிச்சிடணும், பல காரியங்கள் பண்ணாலும் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? தேவன் உன்னை அவன் கையில, பிசாசின் கையிலே விட்டு விட மாட்டார், ஒப்பு கொடுக்க மாட்டார் என்று சொல்லப்பட்டது. யோபுவை கூட பாருங்க, டெஸ்ட் தான் பண்ணாங்க, ஒப்பு கொடுக்கல. டெஸ்ட் பண்றதுக்கு கொடுத்தாரா வேண்டாம்? டெஸ்ட் பண்ண பிறகு யோபு கர்த்தருக்கு பிரியமானவன். பாருங்க, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்தையே புகழ்ந்து கொண்டிருந்தான். கடைசியில பார்த்து இரட்டத்தனையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு பிரச்சனைகள் வரலாம், ஆனா கர்த்தர் உங்களை பிசாசின் கையில் ஒப்பு கொடுக்காதபடிக்கு அவர் பாதுகாத்து அரவணைத்து ஆசீர்வதித்து உங்களுக்கு வேண்டிய நன்மைகளால் ஒவ்வொரு நாள் நிரப்பி கொண்டிருக்க இந்த காலவெளியில் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக தான் கர்த்தர் உங்களோடு உங்களை அவர் தப்பு வைத்து கொண்டே இருக்கிறார், துரத்தி கொண்டே வருகிறார். உங்க வாழ்க்கையில தப்புவித்தல் உண்டாய்க்கொண்டே இருக்கிறது. ஒரு பெரிய ஆசீர்வாதம் ஒத்துக்கு முன்னால உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். பிசாசு ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழுப்பி கொண்டிருக்கிறான். அவன் திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறான். எப்படி ஆயிலும் விழத்தள்ள வேண்டும், எப்படி ஆயிலும் நம்மை கர்த்தரை நம்மை பிரிக்க வேண்டும், எப்படி ஆயிலும் கர்த்தர் நாமத்தை தூஷிக்க வேண்டும் என்று அவன் கங்கணம் கட்டி கொண்டிருந்தாலும் தேவன் அதற்கு அவன் கையிலே ஒப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னது போல, எப்படி தாவீதை கர்த்தர் பாதுகாத்தாரோ அதே போல உன்னையும் என்னையும் பாதுகாக்கிற ஆண்டவர் இந்த காலவேளை உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். நீ பிரச்சனையில மாட்டியிருக்கிறியா? கஷ்டத்துல மாட்டிருக்கியா? கவலைப்படாத. கர்த்தர் உன்னோடு இருந்து அதிசயங்களை செய்வார். உன்னை பிசாசின் கையில் ஒப்பு கொடுக்க விடமாட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனம் தான் சொல்லிப்பாரு. இந்த வசனத்திலே தேவன் அவனை அவன் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. அவர் காத்து கொண்டே இருந்தார். ஏனால் அவர் நாட்கள் ராஜாவாய் மாறப்போகிறவன். அவன் ஒரு பெரிய அந்த இஸ்ரவேல் சமஸ்தத்துக்கு ராஜாவாய் மாறப்போகிறவன். அவன் கையில் ஒப்பு கொடுக்க அவசியம் இல்லை. இன்றைக்கு கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன் என்று பிளான் வைச்சிருக்காரு. அந்த பிளானை உடைக்கும்படி பிசாசு பல விதங்களிலே வரலாம். கவலைப்படாத. கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை நீ கீழ்ப்படிந்தால், கர்த்தருடைய வார்த்தையின்படி நீ நடந்தால், ஓ இவன் நான் பிரியமா நடந்தபடினாலே கர்த்தர் ஒப்பு கொடுக்காதபடி பாதுகாப்பு, பாதுகாப்பு. ஒரு வழியாய் வந்தார்கள், ஏழு வழியாய் ஓடினார்கள். இவன் சுத்தி வந்தார்கள், ஓடி போனார்கள். கர்த்தர் பாதுகாத்தார். இன்றைக்கு உன்னையும் பாதுகாக்க வந்திருக்கிறார். கர்த்தருக்கு நீ ஒப்பு கொடுப்பியா? நான் உனக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, தாவீதை ஆண்டவரே சவுலின் கையில் ஒப்பு கொடுக்காதபடி பாதுகாத்து கொண்ட தெய்வம் இந்த காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகளை எந்த ஆபத்து, மோசங்கள், வியாதிகள், விக்கிரங்கள், பிரச்சனையிலிருந்து பாதுகாக்கும்படி செபிக்கிறேன். 1000 பிரச்சனை வந்தாலும், 1000 ஆண்டவரே வழியாய் ஒரு வழியாய் எல்லாரும் ஓடி வந்தாலும் ஏழு வழியாய் ஓடி போவான்னு சொல்லப்பட்ட வசனங்களை நினைக்கிறோம். இந்த சவுல் ஓடி போனான். இந்த சவுல் ஆண்டவரே இந்த சின்ன தாவீதை பிடித்துக் கொள்ள முடியவில்லை, கையில ஒப்பு கொடுக்கவில்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். இன்றைக்கும் அப்படிப்பட்ட பிரச்சனையோடு இருக்கிற எல்லா பிள்ளைகள் வாழ்க்கையிலும் நீர் பாதுகாப்பை கொடுத்து ஆசீர்வதிங்க. காலை வேளையிலே ஒவ்வொரு குடும்பத்துக்கு வேண்டிய நன்மைகளால் நிரப்பும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. நீர் எங்களோடு இருந்து காக்கிறீர் என்பதை எல்லாருடைய கண்களும் திறக்கும்படி ஆண்டவரே, அதை திறந்து பார்க்கும்படி உதவி செய்யுங்க. விசுவாசத்தை கொடுங்க. நன்மையான காரியங்களை செய்யும்படியா செபிக்கிறேன். எந்த பிரச்சனையா இருந்தாலும் மாற்றும், பாதுகாத்து தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. கர்த்தர் உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பார். எப்படி தாவீதை பாதுகாத்தாரோ கையில ஒப்பு கொடுக்காம, அதே போல உங்களையும் குடும்பத்தையும் பிள்ளையும் பாதுகாப்பார். நம்புங்க, விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.